trichy சரக காவல்துறை துணைத் தலைவரின் புது முயற்சி. முகக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு முகக்கவசம் மற்றும் மரக்கன்று வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இன்று காலை trichy சரக காவல்துறை துணைத் தலைவர் முனைவர் Z ஆனி விஜயா I P S அவர்கள் trichy pudukottai நெடுஞ்சாலையில் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வாகனங்களில் இ பதிவு மற்றும் முகக்கவசம் அணிந்திருப்பது போன்றவற்றை கண்காணித்தார். முகக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு முகக்கவசம் மற்றும் மரக்கன்று வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: இன்றைய சூழலில் ஆக்சிஜன் தேவை அதிகமாக உள்ளது. நமது தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறையினரும் மிகவும் வேகமாக செயல்பட்டு வருகின்றனர். பொதுமக்களாகிய நாம் அரசின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். நீங்கள் இப்போது மரக்கன்று வைத்தால் வருங்காலத்தில் ஆக்சிஜன் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கும். அதன் முதல் படியாகத்தான் இன்று முகக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு முகக்கவசம் மற்றும் மரக்கன்று கொடுத்து மரம் வளர்க்க ஊக்குவித்தோம். வெளியில் தேவையின்றி நடமாட வேண்டாம் என்றும் வலியுறுத்தினோம் என்றார். சிறுமி ஒருவர் அவர்கள் கொடுத்த மரக்கன்றிற்கு நன்றி கூறி இனிமேல் எனது பெற்றோர் வெளியே வர விடமாட்டேன் என்று trichy சரக காவல்துறை துணைத் தலைவரிடம் கூறினார்.